விஞ்ஞானி ஒருவர் தன்னுடைய காரில் பயணம் செய்து கொண்டிருந்தார். வழியில் டயர் பஞ்சராகிவிட்டது. கடை ஏதுமில்லை. குறைந்தது 1 கிலோமீட்டர் தூரம் சென்றால்தான் கடை இருக்கிறது. கூட யாரும் வராததால் அவரே டயரை மாற்ற ஆரம்பித்தார். அனைத்து போல்ட்டையும் கழற்றிவிட்டு ஸ்டெப்னியை எடுக்கப் போகும்போது கால் இடறி கீழே விழுந்தார். கையில் வைத்திருந்த போல்ட்டுகள் ஒரு அருகில் இருந்த குட்டையில் விழுந்துவிட்டது. இப்பொழுது என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது கிழிந்த ஆடையோடு ஒரு வழிப்போக்கன் அந்த வழியாக வந்தான். அந்த வழிப்போக்கன் இவரை பார்த்து, ஐயா என்னாச்சு என்று கேட்டான். இவரோ இவனிடம் சொல்லி என்னாகப் போகிறது என்று எண்ணிய விஞ்ஞானி, ஒன்றுமில்லை, நீங்கள் போகலாம் என்று கூறினார். அந்த வழிப்போக்கன் கிளம்ப எத்தனித்தான். அந்த விஞ்ஞானிக்கு அப்பொழுது ஒரு எண்ணம் தோன்றியது. இந்த சாக்கடை குட்டையில் இவனை விட்டால் வேறு யாரும் இறங்க மாட்டார்கள், அதனால் இவனை இறங்க வைக்கலாம் என்று எண்ணி அவனிடம், நான் எவ்வளவு பணம் வேண்டுமானாலும் தருகிறேன், அந்த குட்டையில் விழுந்த என்னுடைய போல்ட்டை எடுத்து தாருங்கள் என்றார். ஓ, இதுதான் உங்கள் பிரச்சனையா? நான் அந்த குட்டையில் இறங்கி எடுத்து தர ஆட்சேபனை எதுவும் இல்லை. ஆனால் அதைவிட ஒரு சுலபமான வழி இருக்கிறது. 3 சக்கரங்களில் இருந்து தலா ஒரு போல்ட்டை கழற்றி இந்த சக்கரத்தை மாட்டி அருகிலுள்ள மெக்கானிக் கடையில் 4 போல்ட்டுகள் வாங்கி எல்லா சக்கரத்திலும் மாட்டிக்கொள்ளலாம் என்று கூறினார். தான் இத்தனை பெரிய விஞ்ஞானியாக இருந்தும் நமக்கு இந்த சுலபமான வழி தெரியாமல் போய்விட்டதே என்றும் இவருக்கு மூளை இல்லை என்று தப்பாக நினைத்ததற்காக வெட்கி தலைகுனிந்தார் விஞ்ஞானி. யாரையும் குறைவாக எடை போட வேண்டாம். உயிருள்ள பறவைக்கு எறும்பு உணவு, உயிரற்ற பறவையோ எறும்புகளுக்கு உணவு. ஒரு மரத்தில் பல்லாயிரம் தீக்குச்சிகளை உருவாக்கலாம். ஆனால் அதே ஒரு தீக்குச்சியினால் பல்லாயிரம் மரங்களை அழிக்கலாம். நேரமும் சூழ்நிலையும் எப்போதும் மாறலாம். எனவே யாரையும் நாம் குறைவாக எண்ண வேண்டாம். வெளித்தோற்றத்தை பார்த்து ஒருவரை சாதாரணமாக எண்ணிவிடக்கூடாது. நம்மை மற்றவர்கள் எப்படி மதிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோமோ அப்படியே தான் நாமும் மற்றவர்களை மதிக்க வேண்டும். என்ன கடைபிடிப்போமா?